எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கல்யாணி செமையா பண்ணிட்டு இருக்கீங்க, all the very best. And actually இது எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட் இன்னைக்கு. ஸோ அதனால ஒரு குட்டி ஸ்டோரி மட்டும் சொல்லிக்கிறேன்.
மறுபடியும் நான் ஒரு கதை சொல்ல போறேன்.
அண்ட் ஆக்சுவலி இது எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட் இன்னைக்கு. ஸோ அதனால ஒரு குட்டி ஸ்டோரி மட்டும் சொல்லிக்கிறேன்.
ஒரு சுமால் கதை ஒண்ணு சொல்ல.
ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த டெலிவிஷன்ல பண்ண அந்த கேரக்டருக்காக மக்கள் கிட்ட இருந்து அவ்வளோ லவ், அவ்வளோ ஒரு அன்பு, எங்க போனாலும் அவங்க வீட்டு பொண்ணா வந்து அந்த பொண்ணை வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, நான் தான்.
என்ன இவங்க கதை சொல்ல ஆரம்பிச்சாவே போயிடுறாங்க.
See you on papers. Sorry, நான் வந்து தளபதி ஃபேனுன்றதுனால குட்டி ஸ்டோரின்ற பேர்ல கொஞ்சம் பெருசா. ஸோ சாரி, போர் வச்சிருந்தா சாரி. Thank you, bye.
எப்ப போறானுங்க?
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கல்யாணி செமையா பண்ணிட்டு இருக்கீங்க, all the very best. And actually இது எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட் இன்னைக்கு. ஸோ அதனால ஒரு குட்டி ஸ்டோரி மட்டும் சொல்லிக்கிறேன். ஆந்தியூர்ல ஒரு சின்ன ஊர். அங்கேருந்து வந்து ஒரு நல்லா ஒரு நார்மல் ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு, நல்லா படிக்கிற பொண்ணு. அங்க வந்து இன்னும் செம்மையா படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு கிளம்பி வரா. அப்படி ஒரு நாள் படிக்க போகும்போது சென்னையில ஒரு சாதாரண ஒரு கவர்மெண்ட் பஸ்ல வந்து போயிட்டு இருந்தா. அப்படி போயிட்டு இருக்கும்போது ரோட்ல ஒரு பெரிய பேனர், ரொம்ப அழகா ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் பேனர் வந்து அவ பாக்குறா. ஸோ அது பார்த்ததும் அதுல யார் இருக்காங்கன்னா ஒரு பெரிய ஆக்ட்ரஸ், யாருன்னா none other than நம்ம lady super star Nayanthara ma'am வந்து அந்த பேனர்ல இருக்காங்க. ஸோ அந்த பேனரை பார்த்துதான் அவ நினைக்கிறா, செம்ம கிராண்ட் ஜுவல்லரிலாம் போட்டு செம்ம அழகா இருக்கு அந்த பேனர். அதை பார்த்ததும் அவ நினைக்கிறா, நம்ம இவ்வளோ அழகான ஜுவல்லரிலாம் வாங்குறதுக்கு நம்ம கிட்ட காசு தான் இல்லை, அட்லீஸ்ட் அந்த ஆட்ல நம்ம வரலாம்ல அப்படின்னு. ஸோ அன்னைக்கு நைட் அவ வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் அதுக்காக ப்ரிப்பேரும் பண்ண ஆரம்பிச்சா.
So அன்னைக்கு ஓட ஆரம்பிச்ச அந்த பொண்ணு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவளே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி என்ன பண்ணலாம், அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சு ஷார்ட் பிலிம்ஸ், பைலட் பிலிம்ஸ், குட்டி குட்டி ஆட்ஸ், அது இதுன்னு எல்லாமே ட்ரை பண்ணி அதே அந்த ப்ராசஸ் போயிட்டு இருந்துச்சு. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து ஒரு பிக் டெலிவிஷன்ல இருந்து ஒரு கால் வந்துச்சு. இந்த மாதிரி உங்க ஒர்க்ஸ் எல்லாம் பார்த்தோம், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சீரியல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சது. ஒரு சின்ன கேரக்டர் கிடைச்சது. அது கேரக்டர் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேரக்டர்ல சான்ஸ் கிடைச்சது. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த டெலிவிஷன்ல பண்ண அந்த கேரக்டருக்காக மக்கள் கிட்ட இருந்து அவ்வளோ லவ், அவ்வளோ ஒரு அன்பு, எங்க போனாலும் அவங்க வீட்டு பொண்ணா வந்து அந்த பொண்ணை வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, நான் தான். ஸோ முல்லையில ஒரு கேரக்டர் பண்ணேன், அதுக்கு அவ்வளோ லவ் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து மக்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு பிரேக், ஒரு பாஸ். ஸோ நம்ம வந்து ஒரு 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 ஸ்டெப்பா இப்படி போயிட்டே இருக்கும்போது நம்ம அடுத்த ஸ்டெப் போகணுமே அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கால் வந்தது நம்ம பிரிட்டோ கிட்ட இருந்து. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது ஒரு ஸ்டெப் வந்து அவர் கை பிடிச்சி வாங்க காவ்யா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கை பிடிச்சி ஏற்றி விட்ட மாதிரி இருந்தது பிரிட்டோ பண்ணது. என்னன்னா பிரிட்டோ என்ன சொன்னாருன்னா, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது காவ்யா உங்களை வந்து அந்த ஹீரோனால காட்ட முடியுமான்னு எனக்கு தெரியல, பட் இந்த படம் முடிச்சு வெளியில வரும்போது நீங்க ஒரு குட் ஆக்டர் அண்ட் நீங்க ஒரு நல்ல பெர்ஃபார்மர் அப்படின்ற பேர் வந்து உங்களுக்கு கண்டிப்பா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஸோ அதுக்காக நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன். அதுக்கான ப்ராசஸ்லாம் போச்சு. ஃபைனலி இன்னைக்கு இங்க நிக்க வச்சிருக்காரு பிரிட்டோ. ஸோ பிரிட்டோ வந்து நான் பார்த்த வரைக்குமே செம்ம ஹார்ட் ஒர்க்கிங், செம்மையா ஒரு சின்ன சின்ன டீட்டெயிலிங்கா இருக்கட்டும் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த படத்துக்காக. நான் ஏன் இந்த ஜேர்னியை சொன்னேன்னா, அன்னைக்கு நான் வந்து ஒரு நார்மலா கிளம்பி வந்த ஒரு பொண்ணு இன்னைக்கு இங்க வரைக்கும் வந்திருக்கேன் அப்படின்னும் போது அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கூட இருந்த எல்லாருமே யாருன்னா நீங்க தான். So from the beginning to here என்னை இங்க வர வச்சிருக்கிறது நீங்க தான். மீடியா, மக்கள், என்னோட ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து தான் என்னை இவ்வளவு தூரம் வர வச்சிருக்கீங்க. இது வந்து ஸ்டாப்பே ஆகாது. So I keep entertaining you all கண்டிப்பா அன்டில் my last breath. இது 100% உண்மை. அண்ட் இந்த படம் வெளில வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா எல்லாரோட மனசுல இந்த படமும் நிற்கும். அண்ட் நான் அந்த கேரக்டரா கண்டிப்பா எல்லாரோட மனசுல இருப்பேன் அப்படின்னு நம்புறேன். ஸோ நிறம் மாறும் உலகில் மார்ச் 7 வந்து ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் வந்து தியேட்டர்ல போய் படம் பாருங்க. And it was amazing working with Natty sir, Rishikanth, and எனக்கு எல்லாரும் நடிக்கிறதுக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இல்லை, பட் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்க ஒரு படத்துல நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much.
And இந்த மூமெண்ட் ஏன் நான் ஸ்பெஷல்னு சொன்னேன்னா, ஃப்ரம் there to here இங்க வந்துட்டேன். ஸோ அந்த லவ்வுக்கு ரொம்ப ரொம்ப thank you. அதை சொல்றதுக்காக தான் சொன்னேன். அண்ட் ஒரே ஒரு விஷயம் நான் கத்துக்கிட்டது என்னன்னா, நம்ம நம்ம மேல வச்சிருக்க அந்த நம்பிக்கை என்னைக்குமே விட்டுறக்கூடாது. You should never give up. விட்டு கொடுத்தவே கொடுத்துறாதீங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்றேன். And thank you so much for all the love and support. See you on theatres. Sorry, நான் வந்து தளபதி ஃபேனுன்றதுனால குட்டி ஸ்டோரின்ற பேர்ல கொஞ்சம் பெருசா, ஸோ சாரி, போர் வச்சிருந்தா சாரி. Thank you, bye.
Thank you Kavya. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் இன்னும் மேலும் தொடரட்டும். மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அடுத்ததாக நிறமாறும் உலகில் மற்றொரு முக்கியமான கதாபாத்திரம் பிளே பண்ணிருக்கக்கூடிய நம்ம